மோகன், கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வாராந்திர மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கள்ளக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு ஏழு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு தீக்குளிக்க முயற்சி செய்தார்கள். அதாவது கள்ளக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் அவருடைய உறவினர்கள் உள்ளிட்ட ஏழு குடும்பங்களைச் சேர்ந்தவர்களை முனுசாமி என்ற ஊர் முக்கியஸ்தர் வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக புகார் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட மூன்று மாதத்திற்கு முன்பாக இது தொடர்பாக ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. சக்திவேல் மற்றும் முனுசாமி இரண்டு தரப்பினரிடையே காவல் ஆய்வாளர் உட்பட வருவாய் கோட்டாட்சியர் உட்பட பலர் முன்னிலையில் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தங்களது கிராமத்தில் மரங்களை வெட்ட முயன்ற முனுசாமி தரப்பினருக்கு எதிராக சக்திவேல் தரப்பினர் வந்து ஒரு புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த புகாரின் காரணமாக இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் முனுசாமி இந்த ஏழு குடும்பத்தையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறதாக இவர்கள் தரப்பில் தெரிவிக்கிறார்கள். அந்த புகாரின் பேரில் கோயில் திருவிழாக்களில் கலந்து கொள்வதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. மேலும் கோயில் திருவிழாவிற்கு தேவையான நிதி வசூலில் இவர்களிடமிருந்து நிதி பெறுவதில்லை. அதே போல் அந்த கிராமத்தில் வந்து ஏதேனும் பொருட்களாகட்டும் அவர்கள் வீட்டு வேலைகளுக்காகட்டும் யாரையும் அனுமதிப்பதில்லை போன்ற குற்றச்சாட்டுகளை இவர்கள் தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒரு சக்திவேல் என்பவருடைய சகோதரியிடம் முனுசாமியினுடைய மகன் தவறாக நடக்க முயன்றதாகவும் அதை இவர்கள் வீடியோ பதிவு செய்ததாகவும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த முன் விரோதங்களை காரணம் காட்டி தனிப்பட்ட குடும்ப பிரச்சனையை ஊர் பிரச்சனையாக மாற்றி இந்த ஏழு குடும்பங்களை முனுசாமி ஒதுக்கி வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டும் பிரச்சனை முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. மூன்று மாதத்திற்கு முன்பு நடந்த சமாதான உடன்படிக்கையில் அனைவரும் சமாதானமாக சென்ற பிறகு மீண்டும் முனுசாமி ஊரில் வந்த அவர்களை இந்த சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாது, ஊருக்கு தான் கட்டுப்பட வேண்டும் என தெரிவித்து தொடர்ந்து அவர்களை வந்து புறக்கணித்து வந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த இந்த ஏழு குடும்பத்தினர் இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தீக்குளிக்க முயற்சி செய்தார்கள். உடலில் மண்ணெண்ணெய்களை ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்ற அவர்களை உடனடியாக அங்கிருந்த காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து வருவாய் கோட்டாட்சியர் இவர்களிடமிருந்து நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இன்று மாலை மீண்டும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என இரு தரப்பினருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்கள். மோகன்.